நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் வீடியோல தான் நாம் இன்னைக்கு பேச போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாம் ஆண்டு உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கணுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ரொம்ப அற்புதமான கிரக சேர்க்கையில தான் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷம் பிறக்கிற நாளும் ரொம்ப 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 சூப்பரா இருக்கு. போன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு ஆண்டு பிறக்கிறத விட இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிற நாள் எப்படி இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். அதுலயே உங்களுக்கு பாதி கான்பிடென்ட் வந்துடும். இந்த வருடம் பிறக்கும் பொழுது சந்திரன் ரிஷப ராசியில உச்சம் பெற்று தன்னட்சத்திரமான ரோகிணியில் இருக்கிறார். அடுத்தது நாலாம் இடமான, அதாவது மீன ராசிங்கிறது குருவோட வீடு. அந்த மீன ராசியிலிருந்து நாலாம் இடமான மிதுன ராசியில குரு கேந்திரம் ஏறி கேந்திர ஸ்தானத்தில் தன்னட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த ஆண்டு பிறக்குது. தனுசு ராசியும் குருவோட வீடுதான். தனுசு ராசியிலிருந்து பார்த்தா ஏழாம் இடம், அதுவும் கேந்திரஸ்தானம் தான். அப்ப தனுசு ராசிக்கும் கேந்திரஸ்தானம், மீன ராசிக்கும் கேந்திரஸ்தானம். மொத்தத்துல குரு தன் வீட்டிற்கு கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து தன் நட்சத்திரத்தில் கேந்திர பலம் பெற்று அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்குது. அடுத்தது சிம்ம ராசியில பூர நட்சத்திரமான சுக்கிரனின் நட்சத்திரத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் தான் ஒருவருக்கு ஆன்மீக விருப்பத்தையும் கடவுள் நிறைய நபர்களுக்கு அனுகிரகம் செய்வதையும் குறிக்கக்கூடிய கிரகம் கேது. அப்ப இந்த வருடம் கேது பகவான் பூர நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால் சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமியின் வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். அதுலயும் மகாலட்சுமி வழிபாடு யாருக்கு எவ்வளவு பலன் தருதோ இல்லையோ, உங்களுக்கு நூறு சதவிகித பலனை தரும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி நட்சத்திரத்தில் கேது அமர்ந்திருப்பதால் இந்த வருடம் மகாலட்சுமியின் வழிபாடு உங்கள் வாழ்க்கையவே மாற்றப்போகுது. அதிலும் நீங்க லட்சுமியின் வழிபாட உங்கள் வாழ்க்கை முழுவதும் செய்யணும். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த கிரக சேர்க்கையில தான் இந்த வருடம் பிறக்கிறது. அடுத்தது இந்த வருடம் பிறக்கும் அந்த நாள் சிவபெருமானின் ஆதிக்கம் பெற்ற பிரதோஷ நாளில் வரக்கூடியது மிக மிக விசேஷம். எண்ணாயிரம் ஜீவராசிக்கு படியிழக்கும் எம்பெருமான் ஈசன் உங்கள் வாழ்க்கையிலும் உன்னதத்தையும் அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிகழ்த்துவதற்கு இந்த வருடம் பிரதோஷத்தில் பிறக்கிறது. அடுத்தது ஒரு வருடம் தொடங்குவது மட்டுமல்ல, ஒரு தொழிலை தொடங்குறோம், வியாபாரத்தை தொடங்குறோம், ஒரு ஆலயத்தில் ஒரு திருவிழாவை நடத்துறோம், ஒரு கோவில் கும்பாபிஷேகம் செய்யறோம், எந்த விஷயம் செய்தாலும் நாளும் நட்சத்திரமும் பார்த்து சிறப்பான நாளான்னு செய்வோம். நேத்திரம் ஜீவன் இரண்டு வார்த்தை நீங்க எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நேத்திரம் அப்படிங்கிறது பார்வையை குறிக்கக்கூடியது, ஜீவன்கிறது உயிரை குறிக்கக்கூடியது. ஒரு செயலை தொடங்கும் அந்த நாள் பார்வையும் இந்த உயிரும் சிறப்பாக இருக்கணும். இந்த நேத்திரமும் ஜீவனும் மூன்று விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. நேத்திரத்துல ஒரு நாள் வந்து குருட்டு நாள், ஒரு கண் உள்ள நாள், இரண்டு கண்கள் உள்ள நாள்னு உண்டு. ஜீவன்ல உயிரற்ற நாள், அரை வாழ்க்கை நாள், முழு வாழ்க்கை நாள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதி இரண்டு கண்கள் உள்ள நாளாகவும் பரிபூரண ஜீவன் உள்ள நாளாகவும், அதாவது முழு வாழ்க்கை உள்ள நாளாகவும் இருக்கும் நாள்ல இந்த வருடம் பிறப்பதால் உறுதியாக உங்கள் வாழ்க்கை நீங்கள் செய்யும் எல்லா விதமான செயல்களும் வெற்றியை நோக்கி பயணம் செய்யும். உங்கள் செயலுக்கு இறைவனின் வெளிச்சம் கிடைக்கும், இறைவனின் பார்வை கிடைக்கும், கடைக்கண் பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா செயல்களுக்கும் இறைவன் உயிரோட்டத்தை தருவார். உங்களுக்கு எல்லா செயல்களையும் உயிர்ப்பித்து தருவார். உங்கள் முயற்சிகளை இறைவன் வழிகாட்டுவார், வழி நடத்துவார். அப்ப கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடந்த காலங்களில் இருந்த வேதனையும் துன்பமும் அவமானமும் சிக்கலும் நீங்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். உங்கள் அனைத்து செயல்களும் வெற்றி பாதையில் ரொம்ப எளிமையாக பயணம் செய்ய வைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்காதுன்னு நினைத்த பல விஷயங்களை நடத்தி கொள்ள இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் சரியாக செயல்பட்டால் உங்கள் லைஃப் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த, உன்னதம் நிறைந்த உறுதியான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க போகுது. இந்த சேனலை இப்பதான் பாக்குறோம், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மன உறுதியையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றிகரமாக இருக்கும் என்பதையும் வலியுறுத்தும் அப்படின்னு நீங்க நம்பினால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்க வந்து இந்த வீடியோல இருக்கிற லைக் பட்டன்ல போய் லைக் பண்ணுங்க. அதே போல உங்களை போல இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே இந்த வீடியோவை போய் சேர்ற மாதிரி நீங்க என்ன செய்யணும்னா, வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல Twitter, Instagram, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook group, WhatsApp status எல்லாத்துலயுமே இந்த வீடியோ லிங்க் நீங்க வச்சு எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் சேர்ற மாதிரி செய்யுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பலன்கள் எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, துணிச்சலாக எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு எப்பவுமே தயங்காத துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். உங்க ராசிநாதன் தான் சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதி மகாலட்சுமி. அதனாலதான் சைவ ஆலயங்களோ வைணவ ஆலயங்களோ எல்லா ஆலயத்திலும் அந்த கோவிலின் நிலைவாசல்னு சொல்லக்கூடிய தலைவாசல் மேல அருகாலுக்கு மேல அங்கே கஜலட்சுமி, இரண்டு யானைக்கு நடுவே லட்சுமி அமர்ந்து அனுகிரகம் செய்யறாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமியே ராசிநாதனாக இருக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இருக்க லட்சுமியின் வழிபாடு பெரிய அளவில் வெற்றியை தரும். இந்த வருடம் பிறக்கும் பொழுதும் பூர நட்சத்திரத்திலேயே ஆன்மீகத்தை வலியுறுத்தும் கேது இருப்பதால் கண்டிப்பாக இந்த வருடம் துலாம் ராசிக்காரர்களுக்கான வருஷம்னே சொல்லலாம். நீங்க ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக யாருகிட்டையுமே சொல்லலாம், இந்த வருடம் நான் வெற்றி அடைஞ்சிடுவேன், என் சிக்கல் தீர்ந்துடும், உறுதியாக நான் ஜெயிக்க போறேன். ஏன்னா இந்த வருடம் தொடங்கும் பொழுது துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு சைன்ல தான் இந்த வருடம் பிறக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பாசிட்டிவாக கிரக அமைப்புகளும் இருக்கிற மாதிரி இந்த ஆண்டு தொடங்குவதால் நிச்சயமாக இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். இந்த வருடத்தில் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கணும், எல்லா விதமான சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் கிடைக்கிறதுக்கு லட்சுமி வழிபாடு செய்யணும்னு நம்ம சொன்னோம். அதற்காக உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யறதுக்கான ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் முதல்ல உங்க ராசிநாதன மகாலட்சுமியை மனதார நினைச்சிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு நீங்க கமெண்ட்ல பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் பதிவிடுங்கள். உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் அடுத்தடுத்த கமெண்ட்ல பதிவிடுங்கள். ஒவ்வொருத்தரோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த வீடியோ இந்த சேனலே ஒளிபரப்பு செய்யப்படும். நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்திருந்தீங்கன்னா நம்ம போடும்போது அந்த ஒளிபரப்பு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் நேரடியாக பார்த்து தரிசனம் செய்ய முடியும். இந்த வருடம் உன்னதமாக இருக்கணும். உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை, உன்னதமான மாற்றத்தை உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் தரணுங்கிறதுக்காக தான் இந்த விசேஷ ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த ஏற்பாடு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆம்னு சொல்லும் விதமாக லைக் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நீங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த வருடம் பிறக்கும் பொழுது உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் மூன்றாம் இடத்தில், ஐந்தாம் இடமான கும்ப ராசியில் ராகு, ஆறாம் இடமான மீன ராசியில் சனி பகவான், எட்டாம் இடமான ரிஷப ராசியில தான் இப்பொழுது சந்திரன் உச்சம் பெற்று இருப்பார். அடுத்தது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்க ராசிக்கு பதினோராம் இடமான சிம்ம ராசியில் கேது பூர நட்சத்திரத்தில். இந்த கிரக அமைப்புல இந்த வருஷம் பிறக்குது. கிரக சேர்க்கையே, இந்த கிரக அமைப்பே உங்களுக்கு ஸ்பெஷல் தான். உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் கண்டிப்பா நடக்குங்கிறதுக்கு இந்த கிரக அமைப்பே உதாரணம். அப்படிப்பட்ட இந்த கிரக அமைப்பை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம், யார் யாருக்கு என்னென்ன பலன்கள், இது எல்லாத்தையும் தான் நம்ம தொடர்ந்து ஒன் பை ஒன் பார்க்க போறோம். சரி, என்ன பரிகாரம் செய்யணும்? நீங்க எப்பவுமே வழிபாடு செய்ய வேண்டியது லக்ஷ்மின்னு சொல்லிட்டோம். இந்த வருடம் உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு உங்க லக்ஷ்மியின் ஆதரவு பெற்ற, ஆதிக்கம் பெற்ற பிடித்த நாள் அப்படிங்கிறது பௌர்ணமி. ஜனவரி மூணாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு வருடம் தொடங்குற அந்த முதல் பௌர்ணமியிலேயே லக்ஷ்மி குபேர ஹோமத்துல கலந்து கொண்டு லக்ஷ்மி குபேர காசை பிரசாதமாக பெற்று உங்களோட பூஜை அறையில, உங்களோட பாக்கெட்ல, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல, அலுவலகத்துல வச்சு பூஜித்து வாருங்கள். உங்களோட ஒரு லக்ஷ்மி குபேர காசு இருந்துட்டா உங்களோட லக்ஷ்மி இருக்கிறதா அர்த்தம். எங்கே லக்ஷ்மி இருக்கிறாங்களோ அந்த இடத்தில் அஷ்ட ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் கிடைக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்தால் உங்கள் இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அலுவலகத்தில் இருந்தால் அங்கே லட்சுமி கடாட்சம் பெருகும். உங்கள் வேலையில் நிம்மதி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி கிடைக்கும். முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்தில், அதுவும் குருவின் வீடான தனுசு ராசியில செவ்வாய் இருக்கிறார். அவர்தான் இயந்திரத்தை குறிக்கக்கூடியவர், உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதி.
அந்த இடம் தனகாரகனான குருவின் வீடு. குரு பகவானின் பார்வை மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தனுசு ராசிக்கு இருக்கு. அதுவும் முயற்சி ஸ்தானத்தில். அப்ப பணம் சார்ந்த சிக்கல்கள் எது இருந்தாலும் சரி செஞ்சுக்கலாம். கடனை கட்ட முடியல, வட்டி கூட கட்ட முடியலன்னு இருந்தவர்கள் இப்பொழுது கடனை முழுவதும் நீங்கள் தீர்த்து கொள்ளும் ஒரு அமைப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏற்படுத்தி தரும். வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் செவ்வாயே. அப்ப அதையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஆண்டு பிறப்பதால் வண்டி வாகன கனவு நனவாகும். ஒரு தொழிலுக்கு இயந்திரத்தை வாங்கணும்னு நினைக்கிற கனவு நனவாகும். ஒரு இயந்திரம் பழுதடைஞ்சு ரொம்ப நாளா ரிப்பேர்ல இருக்கு, அந்த இயந்திரம் செயல்படாததுனால உங்கள் தொழில் மந்தமா இருக்குன்னா அந்த இயந்திரம் செயல்பட தொடங்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு முழு பலனை தரும். இயந்திரத்தை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கையாளக்கூடியவர்களுக்கு, சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்க, வாட்டர் சர்வீஸ் செய்யறவங்க எல்லோருக்குமே பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். Two wheeler, four wheeler mechanics அல்லது ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்க, அந்த வண்டி வாகனங்களை பழுது நீக்குவதை தொழிலா செய்யறவங்களுக்கு இந்த வருடம் எண்ணற்ற மாற்றங்கள் இருக்கு. வாடகை பில்டிங்ல இருக்கிறவங்க சொந்த பில்டிங்ல போய் தொழிலை நீங்கள் நடத்தலாம். அதே போல சின்னதா நடத்திட்டு இருக்கிறவங்க உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடு அல்லது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் நல்ல வாடகைக்கு ஆள் வரல, அல்லது மெயின் ரோட்ல இருக்கு, ஒரு இட வாடகைக்கு ஒரு வேக்கன் லேண்டை கொடுக்கலான்னு பாக்குறோம், ஒரு ஆள் வர மாட்டோம். இதை விட பின்னாடி இருக்கு, உள்ள இருக்கிற இடத்துக்குலாம் ஆள் வராங்க, எங்க பில்டிங்க்கு அல்லது எங்க காலி இடத்துக்கு வாடகைக்கு ஆள் வரலையா, வருவாங்க. ஒரு வீடு விற்கணும்னு நினைக்கிறீங்களா, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு இடம் விற்கணுமா, தோட்டம் விற்கணுமா, இடம் வாங்கணுமா, தோட்டம் வாங்கணுமா, இந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேறும். அடுத்தது, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, திருமணமாயி ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற வேதனையில இருக்கீங்களா, ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும். எப்பொழுதெல்லாம் ஐந்தாம் இடத்தில் கோச்சாரராக வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் ஆண் குழந்தை கிடைக்கும். நிறைய நபர்கள் ஆண் குழந்தை வேணும் அல்லது பெண் குழந்தை வேணும் பிரத்யேகமாக ஜாதகம் பார்க்கும்போது கேட்பீங்க. அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. அதன்படி அந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்றும் பொழுது கட்டாயமாக ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ உறுதியாக கிடைக்கும். அது உங்களோட கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதன்படி நீங்க முடிவெடுங்க. என்ன தசாபுத்தி நடக்குது, எங்கெங்க என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நான் சொல்ற வழிமுறைகளை பின்பற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கு விரும்பிய குழந்தை கிடைக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் செய்யும் எந்த பரிகாரமும் எந்த வழிபாடும் எந்த பிரார்த்தனையும் திருமண தடையை நீக்கி வைக்கும். கண்டிப்பாக இந்த வருடம் தொடக்கத்திலிருந்தே நீங்க வந்து சுயம்வர கலா பார்வதி ஹோமம் எங்க நடந்தாலும் போய் கலந்துக்குங்க. லட்சுமி ஆலயத்தில் நடந்தா இன்னும் விசேஷம், அதுல போய் கலந்துக்குங்க. ஏன்னா கலத்திரக்காரகனாலே லட்சுமி தான். அங்கே நடக்கக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொண்டால் உறுதியாக திருமண தடை நீங்கி உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, விரும்பிய வாழ்க்கை துணை உங்களுக்கு சிறப்பாக வந்து அமைவார்கள். நீங்க ஏதாவது ஒரு வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செஞ்சு அதுல ஏதாவது நீதிமன்ற வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கு இப்பொழுது முடிவடையும். நான் வண்டி ஒன்ன வச்சு தொழில் செஞ்சுட்டு இருந்தேங்க, அதை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்திட்டேன், இப்ப வந்து என்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு சிக்கல்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த சிக்கல் இந்த வருடம் தீர்ந்து விடும். வருட தொடக்கத்திலேயே உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல தகவல் வரும். அதன் வழியாக உங்கள் வண்டி வாகனம் மீண்டும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம் மீண்டும் பழைய நிலைமைக்கு செல்லும். அதை விட முக்கியம், இன்னும் உங்கள் தொழில் வியாபாரம் அதிகமாக வளரும். அதற்கான அனைத்து கிரக அமைப்புகளும் இருக்கு. இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல ரொம்ப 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 சிறப்பான வருஷம். இந்த வருடத்தை பொறுத்தளவில் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தலாம். நீண்ட காலமாக இழுபறியான பிரார்த்தனை, வேண்டுதல், குலதெய்வம் கோயிலுக்கு செல் செல்லுவது, ஆன்மீக ஆலயங்களுக்கு செல்றது, ஆன்மீக சுற்றுலா செல்வது போன்ற எந்த எண்ணங்கள் எல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் இந்த வருடம் நடக்கும். உங்கள் கையில் பணம் புழங்கும். குடும்பத்தின் ஆதரவும் குடும்பத்தில் சந்தோஷமும் வாழ்க்கை துணையோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி நீங்கள் சந்தோஷமாக வாழும் ஒரு அற்புதம் இந்த வருடத்தில் ஏற்படும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல நினைவாற்றல் மேம்படும். நீங்கள் எந்த போட்டித் தேர்வில் கலந்து கொண்டாலும் அதில் வெற்றி வாகை சூடும் ஒரு அற்புதம் இந்த வருடத்தில் நடக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவில் நீங்க இந்த வருடத்தில் எந்த விதமான முயற்சிகள் செய்தாலும் அதுல சில பின்னடைவுகள் ஏற்படும். அதை கண்டு மனம் தளராமல் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவோம். அதை நீங்க பின்பற்றுங்க. உறுதியாக இந்த வருடத்தில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஆனால் ஒரு முயற்சி ஒரு முறை தோத்துட்டா நீங்க வந்து பின்னடைவு சந்திச்சதா நினைச்சுக்காதீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து முன்னேறுங்கள், தொடர்ந்து பயிற்சி பெறுங்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு வசமாகும். விவசாயிகளை பொறுத்தளவுல மிகப்பெரிய வளர்ச்சி காத்துட்டு இருக்கு. பதினோராம் இடமான சிம்ம ராசியில பூர நட்சத்திரத்துல கேது இருக்கும் பொழுது இந்த வருடம் தொடங்குவதால் உறுதியாக பணப்பயிர் சாகுபடியில் ஈடுபட்டிருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். மாற்று வேளாண் முறையினாலும் மாற்று வேளாண் பயிரினாலும் மிகப்பெரிய லாபத்தை சந்திக்கும் ஒரு அற்புதமான வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக உங்களோட முயற்சிகளுக்கு ஏதோ ஒரு பதட்டம், ஏதோ ஒரு இடைஞ்சல் வரும். அந்த இடைஞ்சலை சரி செய்து கொள்வதற்கு மகாலட்சுமியின் ஆலயத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உகந்த நாளை தெரிந்து அந்த நாளில் மகாலட்சுமி அஸ்திர வேள்வியில் ஈடுபடுவது வெற்றியை தரும். நீங்க ஏதாவது ஒரு தேர்தலில் போட்டியிடுறீங்க, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு தேர்தல் காலம். அப்ப அந்த தேர்தலில் போட்டியிடணும், வேட்புமனு தாக்கல் பண்ணணும், அல்லது யாருக்காவது ஆதரவாக நீங்க வந்து பிரச்சாரம் செய்யணும், அல்லது தேர்தல் பணியில நான் ஈடுபடணும், உங்கள் கட்சியில நீங்க சிறந்த பணி செய்யணும்னா கண்டிப்பாக இந்த வருடம் மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை செஞ்சுட்டு அதன் பிறகு அந்த பணியை தொடங்குங்கள். வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு வசமாகும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாடுதான் அரசியலில் வெற்றி பெறுவதற்கு இந்த மகாலட்சுமி அஸ்திர வேள்வி. இதை செய்யறது மட்டும் உங்க ஜனனகால ஜாதகத்துல தாராபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், திதி, நட்சத்திரம் இதுல சிறப்பாக வர ஒரு நாளை பார்த்து அன்னைக்கு இதை செய்யுங்க. மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அரசியல்ல வெளியில தெரியாத நபர்கள் கூட பிரபலமாகறதுக்கான ஒரு அற்புதம் இந்த வழிபாட்டுல கிடைக்கும்.
கலைத்துறையினருக்கு மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் வரும். கடந்த காலங்கள்ல தாமதமான நின்னு போன ப்ராஜெக்டுகள் வேகம் எடுக்கும். உங்களுக்கு ஏதாவது சம்பள பாக்கி இருந்தா அது உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட கனவு நனவாக நீண்ட காலமா இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை செய்யணும் அல்லது இந்த மாதிரி ஒரு படைப்புகள்ல நம்மளோட பங்களிப்பை வழங்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நினைவு இப்பொழுது கண்டிப்பாக அது கனவாக இல்லாமல் நனவாகும் காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உறுதியாக இருக்கும். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவில் இந்த வருடத்தில் ஆன்மீக பயணம் மேற்கொள்வது அல்லது உறவுக்காரர்களை நண்பர்களை எல்லாரையும் போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பழைய நினைவுகளை அசை போட்டு உங்களுடைய காலத்தை மிக சந்தோஷமாக கழிக்கும் ஒரு உன்னதம் இந்த வருடத்தில் இருக்கும். மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் தரும் ஆண்டாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு ஒரு அரசு வேலையோ தனியார் வேலையோ அல்லது ஏதாவது ஒரு சுய தொழில் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுடைய நீண்டகால ஆசையாக இருக்கும் அல்லது உங்களுடைய நீண்டகால திட்டமாக இருக்கலாம். அது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்த உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க ஒரு வளர்ச்சி இருக்கும். நிறைய நபர்களுக்கு லைஃப் செட்டில் ஆகும். நிறைய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு அசுர வளர்ச்சியை சந்திப்பீர்கள். கடந்த நாலு ஐந்து வருடத்தில் கிடைக்காத ஒரு வெற்றி, கிடைக்காத ஒரு நிகழ்வுகள், நீங்கள் பார்க்காத ஒரு பணத்தை பார்க்கும் ஒரு உன்னதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். உங்கள் நீண்டகால கனவு, ஆசை, எண்ணம், திட்டம் எல்லாவற்றையும் நீங்க ஒரு பேப்பர்ல லிஸ்ட் போட்டு இந்த வருடத்தில் செயல்படுத்தணும். சரி, இந்த வருடத்தில் நான் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களோட ராசிநாதனான மகாலட்சுமியின் வழிபாடு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆண்டு தொடக்கத்தில் ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமியில் வரும் அந்த லட்சுமி குபேர ஹோமத்தில் கலந்து கொண்டு லட்சுமி குபேர காசை பெற்று கண்டிப்பாக இந்த வருடத்தை லட்சுமி குபேரனுடைய அருளோட தொடங்குங்கள். அதற்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு அந்த ஹோமம் எப்ப நடக்குது, எங்கே வரணும், எந்த ஊர்ல நடக்குதுங்கிற தகவலை எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிங்க. ஒவ்வொரு வாரமும் முடிந்தால் வெள்ளிக்கிழமையும் அதே போல் மாதத்தில் பௌர்ணமியும் மகாலட்சுமி ஆலயத்தில் போய் வழிபாடு செய்வது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய அற்புதத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு உறுதியாக தரும். அதை சரியாக செய்யும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை பெறும். உங்கள் கண்ணீருக்கும் உங்களோட வேதனைக்கும் உங்கள் கஷ்டத்திற்கும் நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புத ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இந்த வருடத்தை சீரும் சிறப்புமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கட்டும் என்று உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி என்னுடைய ஆசிகளையும் வழங்கி கண்டிப்பாக இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத பல்வேறு திருப்பங்கள் நடக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தன்னம்பிக்கையும் உங்கள் நம்பிக்கையும் மன உறுதியையும் அதிகரிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாருக்குமே நீங்க வந்து வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ல எல்லாம் ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.